ஆ வணக்கம். இந்த துவரை வந்து மனிதர்கள் சாப்பிட முடியாத துவரை. அதாவது ஏற்கனவே நாலு ரகமாக வந்து தரம் வந்து பிரிச்சிருப்போம். அதுவும் இல்லாமல் இது மனிதர்கள் சாப்பிட முடியாமல் மாடுகளுக்கு மட்டும் கொடுக்கக்கூடிய துவரம் பருப்பு. ஏற்கனவே நம்ம அதாவது காற்றுக்கு விடுறது, தூத்துறது, அது ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பாஷை, அதெல்லாம் பிரித்தது போக நம்ம அதாவது கையில் சொலவை வச்சு புடைக்கிறதுல அதுலேயும் பொக்குகளை நீக்கின பிறகு இருக்கிற துவரம் பருப்பு தான். ஏற்கனவே நம்ம தொப் தோ அதாவது துவரம் பொட்டு துவரம் தூசி வந்து எவ்வளோ விலை கொடுத்துருந்தோம்னு ஏற்கனவே பதிவு போட்டிருந்தோம். இது நான்காம் ரகம் மனிதர்கள் சாப்பிட முடியாத துவரம் பருப்பு. இது வந்து நண்பர்களுக்கு மாடுகளுக்கு அரைச்சி கொடுக்குறக்காக. இது எப்படி அரைப்போம்னா, வெயிலில் நன்றாக காய வச்சு அதை வந்து ரைஸ் மில்லில் கொண்டு போய் கொடுத்து மாவாக்கி அதுக்கடுத்து கொடுப்போம். அது என்னுடைய நண்பர்கிட்ட இனி தான் நான் கேட்கணும். அந்த நண்பருக்கு தான் கொடுக்கணும்னு நான் நினச்சிட்ருக்கேன். இது இது எதுக்காக மனிதர்கள் சாப்பிட முடியாது அப்படின்னு சொன்னோம்னா, இதில் எல்லாமே பொக்குகளாக இருக்கும். உள்ள பருப்பு வந்து திறம்பட வந்து திரட்சியாக வந்து இருக்காது. அதாவது ஒன்று கால்வாசி பிஞ்சிகளாகவோ அல்லது கால்வாசி மட்டும் பருப்பாக இருக்கும், கால்வாசி வந்து சோடை, அதாவது வண்டுகள் வந்து துளைச்சிருக்கும். இந்த அளவுக்கு இருக்குது. சுமார் ஆவரேஜாக ஒரு எண்பது டு தொண்ணூறு கிலோ அளவுக்கு வந்து இருக்குது இந்த துவரம் பருப்பு. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெயிட்டை வச்சு கூட நான் செக் பண்ணியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு சாக்கில் மட்டும் வெள்ளை வெள்ளையாக ஃபங்கஸ் வந்த மாதிரி இருக்கும். அந்த ஒரு சுமார் ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு. அது என்னன்னு சொ அதையும் சொல்லிடுறேன். அது வந்து நம்ம நார்மலாக துவரம் பருப்பு எல்லாமே புடைச்சி எல்லாம் சுத்தப்படுத்தி க்ளீன் பண்ண பிறகு தண்ணியில் ஊற போடும்போது மேலே மிதந்து வர்ற பருப்பையும் தனியாக வந்து அள்ளிடுவோம். அந்த தனியாக அள்ளினது, அதாவது தண்ணியில் போட்டு தனியாக அள்ளி வச்சா என்ன ஆகும், அது வந்து அப்படியே வெயிலில் வெளி அதாவது ஒரு ஓரத்தில் வச்சிட்டோம்னா அந்த ஃபங்கஸ் வர்ற மாதிரி இருக்கும். அந்த பருப்பையும் இது வந்து மனிதர் அந்த இதையும் வந்து மனிதர்கள் சாப்பிட்றதுக்கு நம்ம கொடுக்கறதில்ல. அதையும் மாடுகளுக்கு வந்து இதுவாக தான் கொடுக்குறோம். மாடுகளுக்கு அரைச்சி தான் கொடுக்குறோம். இப்படி தரம் வாரியாக ஒவ்வொன்றா தனித்தனியாக பிரித்து தான் பண்ணுறோம். ஏன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம பொருளோட தரத்தை தான் மெயின்டைன் பண்ணணும். விவசாயி உற்பத்தி பண்ணுறது மட்டும் கிடையாது, தரத்தை மெயின்டைன் பண்ணுறதுல இருக்குது. இந்த வருடம் நம்மகிட்ட துவரம்பருப்பு வாங்குறது மிக மிக குறைவாக தான் இருக்குது.